பகுஜன் சமாஜ்வாடி கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலையை கண்டித்து அலங்காநல்லூரில் விடுதலை சிறுத்தை கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம். மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் கேட்டுக்கடை பகுதியில் பகுஜன் சமாஜ்வாதி கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் நேற்று இரவு படுகொலை செய்யப்பட்டதை கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு ஒன்றிய செயலாளர் பாலமுருகன் தலைமை தாங்கினார். மாவட்டச் செயலாளர் சிந்தனை வளவன், மாநில தலித் தலைவர் கருப்பையா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஆர்ப்பாட்டத்தில் நிர்வாகிகள் அன்பழகன், வடகல் பூமி, தமிழன், கல்லணை தன்மாசெல்வி, தமிழழகன், சித்தன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
தலைவர்களை எச்சரிக்கும், தலைவர்களை கொலை செய்யும் கொலையாளிகளை கண்டிக்கின்றோம். விசாரணை நடத்து, விசாரணை நடத்து, விசாரணை நடத்து, விசாரணை நடத்து. கொலையாளிகளின் பின்புலத்தை, கொலையாளிகளின் பின்புலத்தை விசாரணை நடத்து, விசாரணை நடத்து. பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், விடுதலை சிறுத்தைகள் கண்டிக்கின்றோம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். எங்கள் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கிற்கு, எங்கள் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கிற்கு வீர வணக்கம், வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
உள்ளூர் செய்திகள் முதல் உலகச் செய்திகள் வரை தெரிந்து கொள்ள Madurai Murasu சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.